ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நவம்பர் மாதம் தொடங்கிய முதல் தங்கம் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வரும் நிலையில் இன்று தங்கம் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. நேற்று டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் அதிகரித்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும், ஒரு சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் இன்று டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய் அதிகரித்து ஏழாயிரத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும், சவரன் ஒன்றுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதே போன்று எயிட்டீன் கேரட் தங்கம் விலை ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபாய்க்கும், சவரன் ஒன்றுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராம் ஒன்றுக்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய்க்கும், கிலோவிற்கு ரெண்டாயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.